யோ சித்தப்பா இந்த வீட்டு மெயின் டோர்ல கரெக்டா போடுறது கிடையாதா பாரு கண்ட கண்ட அரபோத நாயில நடு வீட்ல உட்கார்ந்திருக்கு ஏய் வார்த்த வார்த்திய அலந்து பேசு ஓ வைப்ரேட்டர் ஏய் நீ முதல்ல ஒரு கையாட்டமா ஒரு இடத்துல ஒழுக்கமா உட்கார்ந்து பேசு இந்த பேர் மாப்பல பாத்து நடந்துக்க இன்னைக்கு உன் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நாள் அதனால உன்னை போழைச்சி போறேன் போழைச்சி போ அதுவும் இன்னைக்கு மட்டும்தான் தான் என்னோட மொத்த பகையும் இன்னொரு நாள் தீத்துக்கிறேன் போ போச்சு போ போ டேய் இந்த விஷயம் தெரிஞ்சது மொத்தம் நாலே நாலு பேர் தான் ஒன்றுண்ணா ரெண்டு மூணு எங்கள் அப்பா அம்மா நாலாவது நீ இங்கே வர் குடிகாரம் பேச்சா இந்த உலகத்தில் எவனோ நம்ப மாட்டான் அது மட்டும் இல்லாமல் நீ பஸ்ஸு படிக்கட்டிலே படுத்துக்கிட்டு தான் இருவே நீ படியேறி வந்து என் ஃபர்ஸ்ட் நைட்டை கெடுக்கு போறியா ம் பைன் சாப்பிட்றக்கு இன்னும் அரை மணிநேரம்தான் இருக்கு போ போய் ஓசி கட்டி முசார் பண்ணுற வேலையை பேர் வந்துட்டேன் இப்படி நடக்குது நான் பார்க்கலாம் உன் மாலை எல்லா ஒன்றுமே சொல்ல வச்சு உன் கண்ட காலத்தில் சண்டகாலத்தில் கேத்துகிறேன் அவன் மேலே வேலை ஃபெஸ்டிவல் நடக்குது வேறே இரினி மாப்பிளை இந்த கோட்டை ஓ கோட்டாவையே முடிக்கிறேன்டா ஆஹா கனவெல்லாம் கண் முன்னே நடக்குதே

ரோஜா முள்ளு ஃபர்ஸ்ட் நைட்ன்றது ஒரு முள் படுக்கைன்னு சிம்பாலிக்கா சொல்றானுங்களா ஹாய் வந்துட்டீங்களா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா சேச்சே ஃபர்ஸ்ட் நைட் பன்னெண்டு மணிக்கு இருந்தான்னு சொன்னாங்க நான் பொறுமையாக ஆறரைக்கு தான் வந்தேன் சாரிங்க நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன் இந்த பால் கொண்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு பாலா ஆ இது நல்லா சுண்டை பாதாம் பிஸ்தா முடி குங்கும பூலாம் போட்டு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்காங்க அப்படியா இந்தாங்க அதுவும் நீங்க குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் குடிக்கணும்னு சொன்னாங்க ஏன் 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 அது என்னங்க எப்போ ஒரு ஆம்பளை குடிச்ச ஏச்சி தான் பொண்ணுங்க குடிக்கணுங்கிறாங்க இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொண்ணுங்களை போட்டு இப்படி முடக்குவாங்க இந்த மாதிரி பிரிவினைவாதத்துக்கு நான் எதிரானவன் தோழர் முதல்ல நீங்க குடிக்கிறீங்க அதுக்கப்புறம் தான் நான் குடிப்பேன்